வணக்கம், இது Kala amma Kitchen. இன்றைக்கி வந்து இந்த பாருங்க, கஞ்சி மாவுக்கு வாங்கின சிறுதானியம் எல்லாம் மிச்சம் இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு ஒரு இட்லி தோசை. இதை பாருங்க, இது வந்து சாமை அரிசி. ஏதோ எந்த ஏனத்தினாலும் அதெல்லாம் ஒரு அளவு எடுத்துங்க. இப்போ வந்து நான் இது நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சாமை அரிசி, நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இது வந்து வெள்ளை சோளம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இது கம்பு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இந்த பாருங்க, கேழ்வரகு இது வரைக்கும் நாலு தானியம் போட்டிருக்கேன், நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இது சிகப்பரிசி. இது கேழ்வரகு சிகப்பாக போட்டதுனால கம்மியாக போட்டுக்கலாம். அது ஒரு ஐம்பது கிராம் போட்டிருப்பேன். இது ஒரு ஐம்பது கிராம் குதிரவாளி, குதிரவாளி ஒரு ஐம்பது கிராம். வெள்ளை அரிசி ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். இப்போ நாலு இரநூத்தம்பது ஒன்று ஒரு ஒன்றரை கிலோவுக்கு இருக்குது. இப்போ இதுக்கு உளுந்து வந்து இதால் ஒரு ஒரு இது போட்டு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கிறேன் உளுந்து. போகிறோம். ஒரு ஸ்பூனு வெந்தயம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். கழுவி ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் இது ஏன்னா கம்பு தினையெல்லாம் ஊறுறதுக்கு கொஞ்சம் இதாகும். கேழ்வரகு கூட ஊறிடும். இதை நல்லா கழுவி ஒரு நாலு வாட்டி கழுவி ஊற்றிட்டு உங்களுக்கு இட்லியும் ஊற்றி காட்டுறேன், இதுலேயே தோசையும் இதுலேயே ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ரேஷன் அரிசியில் எல்லோரும் இட்லி மாவு போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க, அதுவும் உங்களுக்கு போடுறேன். இப்போ உளுந்து பாருங்க, உளுந்துக்கு ரெண்டு தண்ணி ஒரு தண்ணி ஊற்றி கழுவினா போகிறோம். நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சு வச்சுருவோம். உங்களுக்கு அரைக்கிறப்ப எடுத்து காட்டுறேன். ரெண்டும் ஊறட்டும். ம் நல்லா ஊறி போயிட்டு பாருங்கள் எப்படி நல்லா ஊறி போய் நல்லா வாசனை அடிக்குது. இப்போ இந்த உளுந்தும் ஊறி போயிட்டு இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு வரேன். இதை இப்போ கொஞ்சம் உளுந்து வரட்டும், அரைச்சி வந்தோடனே காட்டுறேன். பாருங்க, அரிசி ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆகுது. இந்த உளுந்து நல்லா பந்து பந்தாக நல்லா வந்துருக்கு பாருங்க மாவு. இப்போ இதுலேயே இந்த அரிசி அந்த ஊற வச்ச அரிசி இந்த சிறுதானியத்தையும் அதிலே போட்டுக்கிறேன் நான். பாருங்க, இப்போ அரைச்சிட்டு நான் வலித்து உங்களுக்கு புளிக்க உப்பு போட்டு கரைச்சி வைக்கிறப்ப காட்டுறேன். இது பாருங்க அள்ளுறேன். இந்த பாருங்க, இவ்வளோ உப்பு போடுறேன், ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ மாவு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எட்டு எட்டு மணி நேரம் புளிக்கணும். இப்போ அரிசி உளுந்தையும் ஒன்றா தான் போட்டு கொஞ்சம் அரைக்க விட்டு அரைச்சிருக்கேன். காலையில் உங்களுக்கு இட்லியும் தோசையும் சிறுதானியத்தில் எப்படி இருக்குன்னு ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கக்கூடாது, வெளியில் தான் வைக்கணும்.
ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா?
வெளியில் வச்சு ஒரு எட்டு மணி நேரம் இருந்தால் தான் புளிக்கும் அது மாவு. புளிச்சா தான் இட்லி தோசையெல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கரைச்சி வச்சப்போ அப்படியே இதாக அரைச்சி பார்த்தீங்களா, அந்த பாருங்க புஷ்ஷுன்னு புளிச்சு சோடாப்பெல்லாம் எதுவும் போடலை, அப்படியே சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி ப பாருங்க, இந்த பபுள்ஸ் இருக்கணும், அப்போ தான் இட்லி நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ சாப்பிட்டா பஞ்சு மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி கொண்டாந்துட்டு காட்டுறேன் எப்படி மாவு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சிறுதானியம் இட்லி தோசை ரெண்டும் ஊற்றி கொண்டாந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க இட்லி ஊற்றுறேன். தண்ணி நல்லா சூடாயிட்டு இப்போ இது மூடி வச்சுருவோம், வேகட்டும். வெந்தோடனே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க இட்லி வெந்து போயிட்டு இப்போ எடுக்க போகிறோம் பாருங்க. உங்களுக்கு எப்படி வெந்து போயிட்டுன்னு தெரியணுங்கிறது இந்த பாருங்க இட்லி எனக்கு தெரியுது வெந்து போயிட்டுன்னு. உங்களுக்கு தெரியல, ஒரு போர்க்கு எடுத்து இப்படி தண்ணியில் நனைச்சிட்டு இருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டலைன்னா வெந்து வெந்து போயிட்டுன்னு அர்த்தம். இப்போ ஒட்டலை இதில் அவ்வளோதான். இட்லி சூப்பராக வந்துருக்குது.
ரெடி.
பஞ்சு மாரி எப்படி இருக்க எப்படி இருக்கு பாருங்க இட்லி. சிறுதானிய இட்லி ரெடி. இந்த பாருங்க இட்லி சூப்பராக சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க இட்லிங்க இருங்க. இந்த பக்கம் இட்லி, அந்த பக்கம் தோசை. தோசைக்கு இவ்வளோ தண்ணியாக கரைச்சா தான் தோசை வருங்க பாருங்க. அவ்வளோதான். இப்போ க ஸ்டவ் நல்லா தூக்கி வச்சுட்டு இது பாருங்க, இந்த பாருங்க தோசை பேப்பர் மாரி இருக்குது தோசை. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இட்லிக்கு பாருங்க வேர்க்கடலை சட்னி.
இப்போ தோசையும் சிறுதானிய இட்லியும் ரெடி. நீங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு இது. இது வந்து எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எனக்கு ச எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய.